கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை கேட்போம். நீங்கள் பயப்படுகிற பாபிலோன் ராஜாவுக்கு பயப்பட வேண்டாம், அவனுக்கு பயப்படாதிருப்பீர்களாக என்று கர்த்தர் சொல்லுகிறார். உங்களை ரட்சிக்கும்படிக்கும் உங்களை அவன் கைக்கு தப்புவிக்கும்படிக்கும் நான் உங்களுடனே கூட இருந்து அப்படின்னு சொல்லுகிறார். இப்ப ஆண்டவர் சொல்லுகிற ஒரு பதம் பயப்படாதுங்க. அதான் பயம் என்பது ஆண்டவரால் வெறுக்கின்ற ஒரு காரியம். பயம் உள்ளவர்கள் பரலோகத்தில் சேர்க்க முடியாது, சேர முடியாது அப்படிங்கிறதுக்காகத்தான் பயமுள்ள ஆவியெல்லாம் அவர் விரட்டி பலனுள்ள ஆவியினால் நம்ம இடை கட்டி கொள்கிறார். பரிசுத்த ஆவியானவர் நம்மிடத்துல வரும்பொழுது நாம் பலனுள்ளவர்களாய் நம்மை மாற்றிக்கொள்ள முடியும் என்று வேதம் சொல்லுகிறது. இங்கே சொல்லுகிறார் பாருங்கள், பாபிலோன் ராஜாவுக்கு பயப்படாதுங்க. உங்களை அடிமைப்படுத்தி கொண்டு போனவர் அந்த ராஜா பாபிலோன். நீங்கள் ஒருவேளை பாபிலோன்ல சிறைப்பட்டு இருக்கலாம், பாபிலோன்ல நீங்கள் அடிமையா இருக்கலாம், பாபிலோன்ல நீங்கள் இன்னொரு ராஜாவினுடைய ஆளுகைக்கு உட்பட்டு இருக்கலாம். ஆனாலும் நீங்கள் அந்த பாபிலோன் ராஜாவுக்கு பயப்படாத. உங்களை எப்படி ரட்சிக்கணும்னு எனக்கு தெரியும், உங்களை எப்படி தப்புவிக்கணும்னு தெரியும், நான் உங்க கூட தான் இருக்கிறேன். இப்ப ஏதோ கொஞ்ச காலம் அடிமையா இருக்கிறதுனால நான் உங்களை விட்டு தூரம் போயிட்டேன்னு நீங்க நினைக்காத. ஆண்டவர் சொல்லுகிற காரியம், பயப்படாதீர்கள். உங்களை யார் அடிமைப்படுத்த எத்தனிக்கிறார்களோ அவர்களுக்கு பயப்படாதுங்க. உங்களுக்கு யார் உங்க மேல அதிகாரம் செலுத்த நினைக்கிறார்களோ அவங்களுக்கு நீங்க பயப்படாதுங்க. யாரெல்லாம் உங்க மேல ஒருவேளை இந்த வசனம் உங்களுக்கு புரியும்படி இருக்கின்றது, ஆண்டவரே நீர் பயப்படாதிருங்கள் என்று சொல்லுகிற மக்களுக்கு நாங்கள் பயப்படாதிருக்கக்கூடிய பலனை தந்து நீர் எங்களை வழிநடத்தும் ஆண்டவரே என்று நம்ம கேட்க வேண்டியது மிகவும் அவசியமான ஒன்றாக இருக்கிறது. நாம் ஆராதிக்கிற நம்முடைய ஆண்டவர் அவ்விதமாகவே நமக்கு செய்யக்கூடியவராய் இருக்கிறார். கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, நாங்கள் பாபிலோனுக்கு பயப்படக்கூடாது. காரணம், எங்களை ரட்சிக்கிறவர் நீர், எங்களை அவனுடைய கைக்கு தப்புவிக்கிறவர் நீர் என்று உரிமையோடு சொல்லுகிறீர். இந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நாங்கள் பயமில்லாத வாழ்வினால் எங்களை காத்து கொள்ளக்கூடிய பலன் தந்து எங்களை வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.